அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மறுபிறவியோடைய ரகசியத்தை பற்றி. அடுத்த ஜென்மத்தில் நாம் என்னவா பிறப்போம் அப்படிங்கிறத பற்றி கருட புராணம் அப்படிங்கிற நூலில் எழுதப்பட்ட விதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் மனித பிறவி எடுப்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. மனித பிறவியில் செய்யும் பாவங்கள் கணக்கிடப்பட்டு அதற்கு தகுந்தாற்போல்தான் நம்மளுக்கு பிறவிகள் தரப்படுகின்றன. நீங்கள் மற்றவங்க புலம்புறதையும் இல்லை நாமளே கூட புலம்புறதை நம்மளே கேட்டிருக்கலாம். போன ஜென்மத்தில் என்னதான் பாவம் செய்தனோ, இந்த பிறவியில் மனுஷனாக பிறந்து இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதனே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டங்கள், துயரங்கள், கேவலங்கள், அவமானங்கள் இது எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு போகும். ஆனால் கருட புராணத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மனித பிறவி எடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான ஒரு நிகழ்ச்சி அல்ல. முதல்ல தாவரமாக பிறந்து, இரண்டாவதாக நீர்வாழ் உயிரினமாக பிறந்து, மூன்றாவதாக ஊர்வன அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இனத்தில் பிறந்து, நான்காவதாக பறவை இனத்தில் நாம் பிறந்து, ஐந்தாவது ஜென்மத்தில் விலங்காக பிறந்து, இப்படி 5 பிறவிகள் எடுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்குரிய மூலியமாக அதுக்கப்புறம்தான் நம்மால் மனித பிறவியை எடுக்க முடியும் அப்படிங்கிறது கருட புராணத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. மனித பிறவி எடுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான பிறவி தான் இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவியில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் கணக்கிடப்பட்டு தான் அடுத்த பிறவியானது நமக்கு தரப்படுகிறது அப்படிங்கிறது கருட புராணத்தில் கூறியிருக்காங்க. இந்த பிறவியில் என்னென்ன பாவங்கள் செய்தால் அடுத்த பிறவியில் நாம் எப்படி பிறக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம் இப்போ பார்க்கலாம். புழுக்கள் நெளியக்கூடிய ஒரு அசுத்தனமான இடங்களில் வசிக்கிறவங்க போன ஜென்மத்தில் அடுத்தவங்களுடைய பொருளை திருடி இருப்பாங்க.
அதே போல் துர்நாற்றம் வீசக்கூடிய வாய்ப்பகுதி உடையவர்கள், இந்த வாயில் புழு இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்கள இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க போன ஜென்மத்தில் மதுபானம் விட்டுறவங்க, குடிபோதைக்கு அடிமையாக இருந்தவங்க அப்படிங்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க போன ஜென்மத்தில் இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிறது கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. போன ஜென்மத்தில் கொலை செஞ்சவங்க இந்த ஜென்மத்தில் குஷ்டரோகியாக பிறப்பாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடலில் கெட்ட நீர் சேர்ந்து துர்நாற்றம் வீசக்கூடிய நிலைமையில் அவங்க இருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் கொலை செய்தால் அடுத்த ஜென்மத்தில் கட்டாயம் குஷ்டரோகியாக பிறப்பது கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறது கருட புராணத்துடைய வாக்கு. இதில் பசுவை கஷ்டப்படுத்தியவங்க, பிறர் வீட்டிற்கு தீ வச்சவங்க இந்த ஜென்மத்தில் நம்ம ஊமையாக குஷ்டரோகியாகவும் பிறந்திருப்பாங்க. அதே போல் போன ஜென்மத்தில் அதிகமாக பொய் பேசி அடுத்தவங்களை ஏமாற்றி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஜென்மத்தில் அவங்க ஊமையாக பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. போன ஜென்மத்தில் குருவுக்கு துரோகம் செஞ்சவங்க இந்த ஜென்மத்தில் விகாரமான ஒரு தோற்றத்தோட பிறவி எடுக்கலாம். ஒரு முறை கூட இறை வழிபாடு செய்யாதவர்கள், புனித தீர்த்தத்தில் நீராடாமல் இருக்கிறவங்க, இப்படி இருக்கிறவங்க ஆளே இல்லாத ஒரு காட்டில் குரங்கா பிறவி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கருட புராணத்தில் இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் பல புரோகிதர்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு புரோகிதர் மட்டும் தவறு செஞ்சார் அப்படின்னா அந்த பாவம் அவரை மட்டும் போய் சேராது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை புரோகிதர்களும் அந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் கழுதையாக பிறக்கக்கூடிய வரம் அவங்களுக்கு கிடைச்சிருது, தண்டனை. இன்னும் ஒழுக்கம் இல்லாதவன் வேத சாஸ்திரத்தை நன்கு அறிந்து புரோகிதராக இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் அவர் கட்டாயம் பன்றி பிறவி எடுப்பார்னு சொல்லுவாங்க. வேத சாஸ்திரத்தை படிச்சுக்கிட்டு ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் இருந்தோம் அப்படின்னாக்கா கட்டாயம் இந்த பன்றி பிறவி அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பிறவியில் தரித்திர நிலைமையோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து மடிகிறார் அப்படின்னா அவர் போன ஜென்மத்தில் மிகப்பெரிய கருமையாக இருந்திருப்பார். கஞ்சன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிகப்பெரிய கருமையாக இருந்திருப்பார். ஒரு 10 பைசா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அதுபோல் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தங்கத்தை திருடுபவங்க அடுத்த ஜென்மத்தில் புழுக்கள் நிறைந்த நரகத்தில் வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க.
பிறன்மனையின் மீது ஆசைப்படுபவன் அடுத்த ஜென்மத்தில் சண்டாளனாக பிறவி எடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பசி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னாக்கா சாப்பாடு இல்லைன்னு சொல்லி துரத்தி அடித்தாங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காது. இப்போது இந்த புத்திர பாக்கியம் இல்லாத சில ஜாதகங்கள் நம்ம வரும் இல்லையா, அந்த ஜாதகத்துக்கு நம்ம அன்னதானம் கொடுக்க சொல்லுவோம். இது மிகப்பெரிய பலமே. ஏன்னு கேட்டால் இதில் கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி ஏற்கனவே போன ஜென்மத்தில் அந்த ஜென்மாக்களை இவங்க வந்து பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து அடித்து துரத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவில் சொத்தை அபகரித்தவங்க, பொய்க்கணக்கு எழுதுபவங்க எல்லாமும் செவிட்டு மாடாகவும் குருட்டு மாடாகவும் பிறவி எடுப்பாங்க. அடுத்தவங்களை துன்புறுத்தி பணம் சேர்ப்பவன் அடுத்த பிறவியில் பூனையாக பிறப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பசுமையாக இருக்கும் மரம் செடி கொடிகளை வீழ்த்தி எரித்தவன் அடுத்த ஜென்மத்தில் மின்மினி பூச்சியாக பிறவி எடுப்பான் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை இழிவாக நடத்தி பழைய சாப்பாடு போட்டு அவமதிப்பவர்கள் அடுத்த ஜென்மத்தில் கருங்குரங்காக பிறவி எடுப்பார்கள். இன்னும் அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடிய பூ, காய், கனி, பழம் நிறைந்த மரத்தை எவனொருவன் வெட்டுகின்றானோ அவன் அடுத்த ஜென்மத்தில் எதற்கும் உபயோகம் இல்லாதவனாக பிறவி எடுப்பான். இன்னும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்பவன், தவறாக தீர்ப்பு சொல்பவன் அடுத்த ஜென்மத்தில் கோட்டான் பிறவி எடுப்பான். கோல் சொல்பவர்கள் பல்லியாகவும் தவளையாகவும் பிறவி எடுப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடுக்காத முதலாளிகள் அட்டைப்பூச்சியாக அடுத்த ஜென்மத்தில் பிறப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான லஞ்சத்தை வாங்கி கொண்டு அநியாயத்திற்கு துணை போகும் நபர்கள் அடுத்த ஜென்மத்தில் ஈ, கொசு, மூட்டைப்பூச்சியாக பிறவி எடுப்பார்கள். இவையெல்லாம் தவறு செய்பவர்களுக்கு கிடைக்கும் தண்டனை அப்படின்னு கருட புராணத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கு. மேற்கூறிய இந்த தண்டனைகள் எல்லாமே நாராயணன் கருடனுக்கு கூறியதாக கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜென்மத்தில் இந்த தவறு செய்தால் அடுத்த ஜென்மத்தில் மேல் குறிப்பிட்டுள்ள தண்டனைகள் கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஜென்மத்தில் கொசு, புழு, பூச்சி, பல்லி, குரங்கு, முதலை, பன்றி இப்படியாக பிறந்திருக்கும் ஒவ்வொரு உயிரினமும் போன ஜென்ம மனித பிறவியில் இப்படிப்பட்ட பாவங்களை செய்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை இந்த இந்த இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம கேட்கும்போதும் படிக்கும்போதும் முடிஞ்ச வரைக்கும் தவறு செய்யாமல் இருக்கிறது நமக்கு நல்லது. நாம் அறிஞ்சும் அறியாமலோ தவறு செய்திருந்தால் கூட அதற்கான பிராயச்சித்தத்தை உடனடியாக தேடிக்கணும். சில தவறுக்கு பிராயச்சித்தம் கூட தேட முடியாது. தவறு செய்யாமல் வாழ்கிறது தான் உத்தமம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறக்கணும், என்னவா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக இருக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு தெரியாமல் நடந்துறது வேறு சமாச்சாரம், தெரிஞ்ச வரைக்கும் தவறு செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.